வணக்கம் மக்களே, you're வாட்சிங் inandoutcinema. Ninety sixth Academy Oscar award ஈவெண்ட்டில் நடந்த ஏழு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பில்லி எலிஷ், மார்க் ரஃபலோ, ராமி யூசப் இவங்க மூணு பேரும் காசாவில் உடனடியாக போரை நிறுத்தணும் அப்படின்றத வலியுறுத்துகிற விதமாக ரெட் கலர் பேட்ச் வந்து இந்த ஆஸ்கர் அவார்டு ஈவெண்ட்டில் வந்து வேர் பண்ணி வந்திருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Christopher Nolan, Cillian Murphy, Robert Downey Junior இவங்க மூணு பேருமே first time Oscar award win பண்ணியிருக்காங்க. அடுத்தும் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோபர் நோலனோட டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன ஓப்பன்ஹைமர் படம் கிட்டத்தட்ட ஏழு ஆஸ்கர் அவார்ட்ஸை வின் பண்ண மொமெண்ட். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, ஃபேமஸான அனிமேஷன் பட டிரெக்டரான Hayao Miyazaki the boy and the heron படத்துக்காக பெஸ்ட் அனிமேஷன் படத்தோட ஆஸ்கர் அவார்டை வின் பண்ணியிருந்தார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பிரிவுகளில் பரிந்துரைக்கப்பட்ட Killer of the Flower Moon படத்துக்கு ஒரு ஆஸ்கர் அவார்டு கூட கிடைக்கல. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அனாட்டமி ஆஃப் ஃபால் படத்தில் நடிச்சிருந்த மெஸ்ஸி அப்படின்ற நாய் இந்த ஆஸ்கர் அவார்டு ஈவெண்ட்டில் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருந்துச்சு. இதில் அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, ஓப்பன்ஹைமர் படத்து கூட ரிலீஸ் ஆகி பார்பி வந்து அதிக வசூல் வாங்கியிருந்தாலும் இந்த ஆஸ்கர் அவார்டு ஈவெண்ட்லேயும் ஆறு பிரிவுகளில் ஆஸ்கர் அவார்டுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்தாலும் பெஸ்ட் சாங்குக்கான ஆஸ்கர் அவார்டு மட்டும்தான் வந்து பார்பி மூவி வாங்கியிருக்கு. லாஸ்ட் பட் not least, இந்த ninety sixth Academy Oscar award twenty twenty ஃபோரில் நடந்த மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக இது மட்டும்தான் இருக்கும். பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனருக்கான அவார்டை ப்ரெசென்ட் பண்ண வந்த ஜான்சினா ஃபுல்லி நேக்கடாக வந்த அந்த சம்பவம் தான். காஸ்டியூம் அவார்டுக்கு காஸ்டியூமே இல்லாமல் வந்திருக்காரேப்பா அப்படின்னு சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து மாறியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இன் அண்ட் அவுட் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.